உலகத்தினுடைய மூத்த மொழி, உலகத்தினுடைய மிக நவீனமான ஒரு செயற்கை நுண்ணறிவு வடிவத்துக்குள்ளே வரணும். ஏன் ஏன் அப்படிங்கிற கேள்விக்கு பல காரணங்கள் இருக்குது. நீங்கள் பாருங்கள், இன்றைக்கு கிட்டத்தட்ட இப்போ நம்மலாம் ஏஐ கேட்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் நம்மக்கிட்ட ஏஐயும் இருக்குது, புத்தகங்களும் இருக்குது, மனிதர்களும் இருக்காங்க. நம்ம அடுத்தடுத்த தலைமுறைக்கிட்ட ஒருவேளை ஏஐ மட்டுமே இருக்கலாம்.
ஓகே.
ஏஐ டிபெண்டன்சி அதிகமாகிடலாம். இப்போ நம்ம தெரிஞ்ச இடத்துக்கே கூகுள் மேப் போட்டு போகிறோம்ல, அது மாதிரி வந்து ஏஐ டிபெண்டன்சி போக போக அதிகமாகிட்டே போகுது. எல்லா ஏஐயும் ஃபாரினர்ஸ்டே இருக்குது. நாளைக்கு ஒருவேளை நான் சொல்கிறேன், ஹைப்போத்தட்டிக்கல் தான், தமிழை விட மூத்த மொழி ஆங்கிலம்னு சொன்ன ஒரு ஏஐ சொன்னுச்சுன்னா
ஓகே.
வாய்ப்பே இல்லைன்னு உங்களால் சொல்ல முடியாது இல்லையா?
இந்த கல்ச்சுரல் டாமினன்ஸ்க்கு இது தேவைப்படுது. நம்ம கல்ச்சரை நம்ம டாமினேட் பண்ணணும் அப்படின்னா காப்பாற்றணும்.
காப்பாற்றிக்கணும்.
டாமினேட்டர் காப்பாற்று, கரெக்டான வார்த்தை நீங்கள் சொன்னது.
முதல்ல நம்ம காப்பாற்றிக்கணும்.